மங்கம்மா வரப்பு, மல்யுத்த வீரப்பு, சிக்குன்னு சிரிச்சாலே சிந்து மத்தாப்பு. ஐயோ! ஆண்டாளு இடுப்புல, அஞ்சாறு மடுப்புல, குத்தாட்டம் ஆடுது கொத்து சாமிதான். பல்ல புடுங்க வாய காட்டுடா, பொண்ண புடிக்க பல்ல காட்டுடா. டேய், பல்ல புடுங்க வாய காட்டுடா, பொண்ண புடிக்க பல்ல காட்டுடா. பாவாடை கட்டி வந்த மச்சான் குதிரை, சேர்ந்துக்கிட்டு ஆட்டம் போட்டு ஆடி எதிரு. ஆடுங்கடா மச்சான் பாடுங்கடா, பாவாடை பின்னாலதான் ஓடுங்கடா. குத்த வச்ச பொண்ணு எல்லாம் அந்த பொண்ணுதான், மத்த பொண்ணு எல்லாம் எங்க மாமா பொண்ணுதான். கை தட்டி கும்பிடுவே ரெண்டு கண்ணுதான். வேண்டாம்னு சொல்ல சொல்ல எல்லாம் கேட்க கேட்க காது தந்தானே தானே நானே தந்தானே நா, தந்தானே தானே நானே தந்தானே நா, தந்தானே தானே நானே தந்தானே நா, தந்தானே தானே நானே தந்தானே நா.
Thank you, thank you. கொஞ்சம் கை தட்டுங்க. எப்படின்னா நான் ஒத்தையில கஷ்டப்பட்டேன், தம்பி வந்து சாத் கொடுத்தா. கை தட்டு, please.
Thank you, thank you, thank you.
இந்த பாட்டு ஒரு ஆள் படிக்க முடியாது.